அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சொந்த வீடு இல்லாத அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரதான் மந்திரி அவாஸ் யோஜனா திட்டம் என்பது அரசாங்கத்தின் மிக முக்கியமான திட்டமாகும். சமுதாயத்தின் நலிவடைந்த பிரிவினர், குறைந்த வருமானம் கொண்ட பிரிவினர், நகர்ப்புற ஏழைகள் மற்றும் கிராமப்புற ஏழைகளுக்கு மலிவு விலையில் வீடு வழங்குவதே இந்த திட்டத்தின் முதன்மை நோக்கமாகும். சுமார் நாற்பது லட்சம் வீடுகள் கட்ட மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியிருப்பதால் இதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை பற்றி இங்கே பார்ப்போம். இந்த திட்டம் இரண்டு வகைகளாக உள்ளன. முதலாவது P M A Y urban, இவை நகர்ப்புற மக்களுக்கு ஆகும். இரண்டாவது P M A Y Gramin, இவை கிராமப்புற மக்களுக்காகும். தகுதிகள்: விண்ணப்பதாரர்களுக்கு இந்தியாவில் எங்கும் சொந்தமாக வீடு இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரர் வேறு எந்த அரசு வீட்டு வசதி திட்டத்தில் இருந்தும் சலுகைகளை பெற்றிருக்க கூடாது. பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதை ஊக்குவிக்க வீட்டுக்கு ஒரு பெண் உறுப்பினரின் பெயரில் சாத்தியமான இடங்களில் பதிவு செய்யப்பட வேண்டும். பல்வேறு வருமான பிரிவுகளைச் சேர்ந்த தனிநபர்கள், எஸ்சி எஸ்டி பிரிவினர், சிறுபான்மையினர், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், சமூக ரீதியாக பின்தங்கிய குழுக்கள் போன்றவர்களுக்கு தங்களுடைய வீட்டுக் கனவை பூர்த்தி செய்ய வழங்கப்பட்டு வருகிறது. பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவுகள் இடபிள்யூஎஸ் என்றும், குறைந்த வருமான குழுக்கள் எல்ஐஜி என்றும், நடுத்தர வருமான குழுக்கள் எம்ஐஜி ஆகியவற்றை சேர்ந்த தனிநபர்கள் இந்த திட்டத்தின் கீழ் மானியம் பெறலாம். மானியத்திற்கு தகுதியுடையவர்களாக கருதப்பட விண்ணப்பதாரர் பின்வரும் வருமான அளவுகோல்களை பூர்த்தி செய்ய வேண்டும். இடபிள்யூஎஸ் ஆண்டு வருமானம் மூன்று லட்சம் வரை, எல்ஐஜி ஆண்டு வருமானம் ஆறு லட்சம் வரை, எம்ஐஜி ஆண்டு வருமானம் ஒன்பது லட்சம் வரை. மானியத்திற்கு தகுதி பெற பயனாளிகள் வருமான சான்று வழங்குவது அவசியம். எவ்வளவு மானியம் கிடைக்கும்? ஒரு பயனாளிக்கு இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் வரை மானியம் கிடைக்கும். தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, வருமான சான்றிதழ், ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண், ஆதாருடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு விவரங்கள், அடையாள சான்று, முகவரி சான்று, சமீபத்திய இரண்டு பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படங்கள், சொத்து ஆவணங்கள், முந்தைய வீட்டு வசதி திட்ட பலன் எதுவும் பெறவில்லை என்பதை உறுதிப்படுத்தும் உறுதிமொழி பத்திரம். விண்ணப்பிப்பது எப்படி? அருகிலுள்ள பொது சேவை மையம், P M A Y G dot N I C dot I N என்ற அதிகாரப்பூர்வ இணையதளம் வழியாகவும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைனில் P M A Y U two point zero என்ற ஆப்ஷனை தேர்வு செய்து விண்ணப்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.